ஹலோ வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ நிற்கிற இடம் என்னென்னா போலண்டில் வந்து ஒரு அழகான சிட்டி கொண்டு வந்திருக்கோம். அந்த சிட்டியில் பேர் தெரியல. இங்கே பாருங்க, தண்ணி விடுது. அந்த சிட்டியை தான் பார்த்துட்டு வந்து அப்படியே இது வந்து இந்தியாவில் ஒரு கடற்கரை ஆறு ஒன்று ஓடுது. இந்தியாவில் வந்து ஆறு கடற்கரை கப்பல் ஓடுது. கப்பலில் போய் வரலாம், கப்பல் ஏறி போய் வரலாம். அப்புறம் இந்தியாவில் என்ன ராட்டினம் இது சுற்றி இருக்குது. அப்படியே இது வந்து என்ன கட்டடம்னு தெரியும், இல்லை வடிவாக இருக்குது இந்த கட்டடத்தை பார்க்க. இதுதான் இந்த கட்டடத்தை போயிடுவேன் நான் போகிறேன். ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ இதில் இருக்கிறது வந்து இது ஒரு பெரிய கப்பல் இந்த பானை கொண்டு வந்து பூட்டிக்கிறாங்க. பித்தளை பானை பான் உண்டு, நல்ல பெரிய ஒரு பேன் உண்டு பூட்டி இருக்குது. பார்க்க ஒரு அழகாகத்தான் இருக்குது. இப்போ மேலே ஏறி வந்து விட்டோம் நாங்கள். அந்த ராட்டினத்துக்கும் போயிட்டு அப்படியே கப்பல்லையும் போகணும். இப்போ கப்பலில் இருந்து வந்து நாங்கள் இங்கே கப்பல் வந்து உள்ளே இருக்கும். அருமையான கப்பல் போலாண்டில் வந்து நாங்கள் கீழே இருக்கிறோம் பாதுகாப்பை. மேலே வெக்கையாக கிடக்கு, சரியான வெக்கை. ஜெர்மனை விட இங்கே வெக்க கூட. இப்போ கப்பலில் போகிறதுக்கு கப்பலில் ஏறி இருக்கிறோம். இன்னும் கப்பல் வெளிக்கிடல டைம் இருக்குது. நாங்கள் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிட்டோம், முன்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி. கப்பல் தரிச்சு நிற்கிது. கப்பல் நிறுத்தி கட்டி வச்சுக்கிறோம். இன்னும் கட்டாவுக்கு இல்லை இங்கே.
Radą Miasta w 1888 roku podjął decyzję, aby istniejący w tym miejscu Fort Leopolda przekształcić w tarasy widokowe, a na koronie wałów zbudować okazałe budynki. Zamiar ten zrealizowano w 1921 roku. W centrum mamy właściwe tarasy widokowe, na dole są dwie wieżyczki oświetleniowe, a na górze dwie kamienne altanki, które obramowują piękny budynek z jasnego piaskowca, gdzie obecnie mieści się teatr i Muzeum Morskie.
எப்படிங்கிற sir
Umzubauen und bestückte diese mit monumentalen Gebäuden. Sein Plan wurde bis 1921 fertiggestellt. Das markante Kalksandsteingebäude mit den Steinpavillons zu beiden Seiten und den Lichtmasten fällt gleich auf.
இந்த இடத்து தான் வந்துடுங்க. இது இடம் இல்லை.
In diesem Gebäude befindet sich ein Theater und ein Teil des Nationalmuseums zu Stettin, darunter auch das Schifffahrtsmuseum.
C ஹோட்டல் இது போகிற இடம் திரும்புது.
Der Backsteinbau links, also südlich des Museums, beherbergt heute die Seefahrtshochschule und zur Rechten, also nördlich des Museums, liegt der Sitz des Wojewoden, des Regierungspräsidenten.
Ah
Dieses Gebäude erhielt erst vor kurzem eine Dachstuhlsanierung und die Sanierung der Fassade dauert an.
museum அங்கே கிடக்கு. அங்கால ஒன்று சுற்றி கொண்டு வருகிறது. நாங்கள் போடுறோம் இப்போ.
அது பிரான்ஸ் இந்த போட். அப்படியே காபர் சுற்றி கொண்டு வர போகுது. அது மர மர இதுதான் அடிக்கிறாங்க அந்த அதுக்கு. இது போலண்டு காபர் உண்டு. போலண்டின் பெரிய பெரிய கப்பல்கள் சாமான் இறக்குது, ஏற்றுது, வந்து நிற்கிது. கம்பியெல்லாம் நேற்று இரும்பு கம்பியெல்லாம் கூட வந்து விட ப்ளே பண்ணியாச்சு. இந்த போட்டில் தான் நாங்கள் இருந்தாங்க. இங்கே இதில் நிற்கிற போட்டில் தான் இருந்தாங்க. போட்டில் இப்போ ஏறி போட்டு நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டுருக்கோம். இப்போ அடுத்த இதுக்கு போய்க்கணும். ஆனால் எல்லாம் மலிவு இங்கே உண்மையிலே. இப்போ சாமான் இதுலெல்லாம் இப்போ ஜெர்மனியில் ஏற போனால் 17 யூரோ கிட்ட, ஒரு ஆளுக்கே 17 யூரோ கிட்ட. இது நாங்கள் 5 பேர் இருந்தாங்க. எங்கே 40 யூரோ தான் எடுத்தவன். டிக்கெட் இருக்குது. 5 பேர் இருந்தாங்க ஃபேமிலியாக, 40 யூரோ தான் கிட்டவன். அதே மாதிரி பெட்ரோலும் அங்கே ஒரு லிட்டர் பெட்ரோல் 1 ரூபா 80 சென்ட் போகுது. ஆனால் இங்கே 1 ரூபா 50 சென்ட் தான் போகும். கூடுதலாக எல்லாத்தையும் பார்க்க கூடுதலாக மலிவாக கடை, பலசர கடை போகும். அப்போ அங்கே என்ன விலை நடக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த கப்பலில் தான் ஏறி வந்தாங்க. ஆனால் இது அடுத்த நேரம் போகணும்னு நாங்கள் மற்ற கப்பலை மாற்றிட்டோம். இனி இந்த இடம் முடிஞ்சு அப்படியே வேறு இடத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு இருக்கிறோம். இப்போ சாப்பிட்டுட்டு இந்த கப்பலில் ஏறியாச்சு, ரெண்டாச்சு. இனி இப்படியே வேறொரு சிட்டிக்கு வலிக்கிடுவோம். ஆனால் இங்கே கூடுதலாக எல்லா இடத்துலையும் பார்க்க சட்டலைட் பிடிக்கும். ஆனால் இல்லை, வெளியில் எல்லாம் இது பூட்டி இருக்கு அப்படியே சட்டலைட். இங்கே கார் விட்டுட்டு ஹோட்டலில் ரெண்டு போட்டோம்.
பார்த்தீங்கன்னா இந்த Poland நான் இது ஒரு இதை பார்த்தேன் பாருங்க. நல்ல வடிவாக வடிவாக பூக்கள் எல்லாம் செய்து அப்புறம் பூ கட்டி இருக்குது. பேங்க் கார்ட்டை கொடுத்து பே பண்ணவங்க பே பண்ணி நீங்கள் விரும்பினா எடுத்து கொண்டு போகலாமா. 24 மணித்தெல்லாம் இந்த சேவை இருக்குது. நீங்கள் பேங்க் கார்ட்டால் பே பண்ணணும். இங்கே ஒவ்வொரு விலை போட்டுருக்கோம், விலை போட்டுருக்கோம் 138, இங்கே 127. இங்கத்தை காசு அது நாங்கள் என்ன இங்கத்தை காசு இப்போ இந்த யூரோவுக்கு கணக்கு பார்க்கணும். இப்படி மிஷின் வச்சுக்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லி. இப்போ நான் நிற்கிற இடம் என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இது ஜெர்மன் தலைநகரத்தின் வந்து பெர்லின் என்ற இடத்துல வந்து வடக்கு ஜெர்மனியை தெற்கு ஜெர்மனியும் பிரித்த சுவர் தான் அந்த சுவர். இது வந்து அந்த சுவருக்கு இடையில உள்ள இது வடக்கு ஜெர்மனிக்கான பழைய ஆர்மி கேம்ப் இருந்த இடம் தானே இது. வடக்கு ஜெர்மனியை பிரிக்கக்குள்ள இது வந்து பக்கத்தில் பிரித்து வச்சிருந்த இடம். அங்கால அந்த சுவருக்கு அங்கால தெற்கு ஜெர்மனி இருந்ததா. அந்த ஜெர்மனி தான் நான் இப்போ கூப்பிடுறேன். இது வந்து அவன் அந்த பழைய இதாக இருந்ததை அப்படி இதாக வச்சிருக்கணும் பெரிய ஒரு நான் அந்த இடத்துல இருந்து வெளியே அங்கால அந்த சுவருக்கு போகிறோம். அது வந்து வடக்கு ஜெர்மனி தெற்கு பிரித்த சுவர் வந்து அந்த சுவர். இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த சுவர், இந்த சுவருக்கு நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டேன் அந்த சுவரை பற்றி. இப்போ நான் இப்படி வந்திருக்கிறேன் அந்த சுவருக்கு. இங்கே இதுதான் பெர்லின் ஜெர்மன் தலைநகரத்தின் இது வந்து இது வடக்கு ஜெர்மனியை பிரித்த சுவர்னு சொல்லி இந்த இதை மட்டும் உடையாமல் இருக்கு, உடைக்காமல் இருக்கா. மற்ற எல்லாம் உடைச்சாச்சா. ஆனால் இது உண்டு இன்னொரு இடத்துல இருக்குது. இதுண்ட இது வந்து அது கொஞ்சம் தூரம் போகணும். அது சுவரே இருக்குது, அப்படியே இருக்காம். இது வந்து இதில் தானே பழைய ஆர்மி கேம்ப் இருந்து அதால் சாயல். இந்த சுவர் என்னத்தால் கட்டப்பட்டுன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் இந்த சுவர் கிட்ட போய் பார்க்குறது, நான் தொட்டு பார்ப்போம். நீ கிட்ட போய் கொண்டிருக்கிறேன். இங்கே சுவரை நான் தொட்டு காட்டுறேன், உங்களை தொட்டு காட்ட இல்லைன்னா நான் தொட்டு காட்டுறேன். இங்கே இதுதான் நான் தொட்டுட்டேன், தொட்டு காட்டிட்டேன் பாருங்க. நான் தொட்டு காட்டிட்டேன் சுவரை. சுவர் வந்து அகலம் இதான். இந்தியாவில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றுலா பயணிகள்லாம் கூட நிற்கும். இதில் படம் எடுக்கிறதுக்கு சுற்றுலா பயணிகள்லாம் கூட வந்து கொண்டிருக்குது. இது ஒரு சுற்றுலாத்தலம் இடத்துல ஜெர்மன் தலைநகரம் இதில் வந்து இதே மாதிரி உங்களால் நீங்கள் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுண்ட இன்னொன்று இருக்குது, இங்கே அங்கே இருக்கு, இங்கே இருக்குது. நான் சூம் பண்ணி காட்டுறேன். இதில் ரெண்டு சூம் பண்ணி இது வந்து அங்கால ஒரு இது ஒன்று இருக்குது, ஜெர்மன் இது உண்டு. அதுக்கு நான் போய் எல்லாமே போக வேணும். அப்படியே இந்த சுவரை முடிச்சுக்கொண்டு நான் அப்படியே இன்னொரு இடத்துக்கு போக போகிறேன். வேறு என்ன இடம் சொன்னால் மியூசியம் போக போகிறேன். மியூசியம் போட்டு பாராளுமன்றம் இருக்குது. இங்கே தான் ஜெர்மன் பாராளுமன்றம் உண்டு. அந்த ஜெர்மன் பாராளுமன்றத்துக்கு போக போகிறேன். அப்படியே போய் இன்னும் என்ன என்ன இருக்குதோ. இது அங்கால இன்னொரு மிலிட்ரி கேம்ப், இந்தியாவில் மற்ற தெற்கு ஜெர்மனின்ற மிலிட்ரி ஆர்மி கேம்ப் வந்து இந்தியாவில் இருக்குதா, அதுக்குத்தான் போக போகிறேன். அந்த அப்படி நீங்கள் பார்ப்பீங்கன்னா இதுதான் இடத்துக்கு போகிறதுக்கான இது. இது ஒரு சேர்ச் உண்டு, இது ஒரு சேர்ச் உண்டு. ஆனால் இன்னும் உள்ளே போயில்லை. அப்படியே பார்த்தோமா இருந்தால் இது வந்து ஒரு மியூசியம், பெர்லின் மியூசியம் என்று எழுதியிருக்கு. இதுக்கும் உள்ளே போயில்லை. நான் உள்ளே போய் நேரம் காணாது. இதுக்கு உள்ளே போவோம். இதுக்கும் உள்ளே போக மாட்டேன் நான். சில நேரம் போனால் எடுத்து காட்டுறேன். சிலருக்கு உள்ளே போனால் வீடியோ எடுக்க இல்லாது. இப்போ நான் இந்த சிட்டி பஸ்ஸில் போக போகிறேன். இது வந்து இந்த சுற்றி காட்டுற பஸ். அப்போ இந்த பஸ்ஸில் போகும்ன்றதுக்காக தான் யோசிக்கிறேன். இன்னும் பார்க்குறதுக்கு இவ்வளவோ இருக்குங்க. பாருங்கள், மேலே ரெண்டு எல்லாம் பார்க்குற மக்கள் இன்னும் அந்த இடத்த தான் போக போகிறேன் ரெண்டு பேர். இப்போ பாருங்கோ, இங்கே தம்பி அங்கே களைச்சி போனீங்க. சும்மா வெயில் என்றால் நெருப்பு வெயில், வெயில் கொளுத்துது. அப்படி இருக்க நான் வீடியோ எடுக்கணும் என்ற உறுதியோட வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். சரி, ஓகே, பாய் பாய். நான் இன்னும் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.